அன்பான குழந்தைகளே, இளைஞர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போதைய துரித இணைய வளர்ச்சி மற்றும் ஸ்மார்ட் போன் கலாச்சாரத்தின் காரணமாக பள்ளி குழந்தைகள் முதல் வேலை தேடும் இளைஞர்கள் வரை தங்கள் ஒவ்வொரு நொடி பொழுதையும் ஸ்மார்ட் போன் மூலமாக பாழாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனது வீட்டிலும் இரு குழந்தைகள் இருக்கின்றார்கள். இவர்கள் மட்டும் இதில் விதிவிலக்கல்ல. எனது குழந்தைகளும் தங்கள் வாழ்க்கையை ஸ்மார்ட் போன் கலாச்சாரத்தின் மூலமாக பாழாக்குவது கண்கூடாக தெரிகின்றது. இதிலிருந்து குழந்தைகளை மற்றும் இளைஞர்களை விடுவிப்பதற்காக ஏதேனும் கற்றறிந்த அறிஞர்களின் கருத்துக்கள் அறிவுரை வடிவில் இணையத்தில் கிடைக்குமா என்று இணையத்தை தேடிய போது குழந்தைகளுக்கு ஆகச்சிறந்த அறிவுரையாக பெரிதாக ஒன்றும் கிடைக்கவில்லை. அதன் வெளிப்பாடாகத்தான் சில வாழ்க்கை நெறிகளை உங்களுக்கு வழங்குகின்றேன். நீங்கள் குழந்தையாகவோ அல்லது இளைஞர்களாகவோ இருந்தால் இறுதி வரை இந்த உரையை கேளுங்கள். ஒருவேளை நீங்கள் பெற்றோர்களாக இருந்தால் உங்கள் குழந்தைகள் இதை கேட்க உதவுங்கள். அன்பு குழந்தைகளே, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். அமைதியான கவலை மறந்த இரவு தூக்கம், காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் சுவையான உணவு, இடையிடையே விரும்பும் பண்டங்கள், இவை உங்களை தேடி வருகின்றன. மேலும் திருவிழாதோறும் புத்தாடைகள், விரும்பிய நேரத்தில் விரும்பும் இடத்திற்கு சுற்றுலா, விருப்பமான கடை உணவுகள், பேக்கரி பண்டங்கள், ஐஸ்கிரீம்கள், இவை அனைத்தும் உங்கள் மனதை மகிழச் செய்கின்றன. இவைகளெல்லாம் கிடைக்க முக்கிய காரணமாக இருப்பவர்கள் யார் தெரியுமா? உங்களுக்கு கிடைத்த அன்பான அப்பா மற்றும் அம்மா மட்டுமே. இவற்றையெல்லாம் உங்கள் அப்பா அம்மாவிடமிருந்து நீங்கள் பெற்றுவிட்டு அதற்கு கைமாறாக உங்கள் அப்பா அம்மாவிற்கு என்ன செய்யப் போகின்றீர்கள் என்று என்றாவது சிந்தித்ததுண்டா? உங்களை மகிழ்ச்சியாக வைக்க உங்கள் அப்பா அம்மா படும் பாடும் வேதனையும் உங்களுக்கு தெரியுமா? தெரிவதற்கான வாய்ப்பில்லை. காரணம், ஸ்மார்ட் போன் உங்கள் கண்ணை மறைக்கின்றது. ஸ்மார்ட் போன் மட்டும் இருந்தால் அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் எழத் தோன்றுகின்றது. வீட்டை மறந்து, அப்பா அம்மாவை மறந்து, பள்ளி பாடம் மறந்து உங்கள் தனித்துவத்தை மறந்து, உங்கள் அடையாளம் மறந்து, உங்களுக்குள்ளே ஒளிந்து கிடக்கும் திறமைகளை மறந்து, உங்கள் வாழ்வை மறந்து, உங்கள் எதிர்காலம் மறந்து, ஸ்மார்ட் ஃபோனே கதி என்று தூக்கம் மறந்து ஏதோ நோக்கமில்லா வாழ்வை வாழ்கின்றீர்களே. செல்ஃபோன் பார்த்தது போதும் படியுங்கள் என்றால் ஏதோ கொலைக்களத்தில் ஏறச் சொல்வது போல் வெறுப்பு கொள்கின்றீர்களே. உங்கள் அப்பா அம்மா ஏன் படிக்க சொல்கிறார்கள்? யாருக்காக படிக்க சொல்கிறார்கள்? எந்நேரமும் செல்போனே கதி என்று கிடக்கும் உன்னை பார்க்கும்போது உன்னை பெற்ற உன் பெற்றோர் வருத்தப்படுவார்களே என்ற சிந்தனை என்றாவது உன் மனதில் எழுந்ததுண்டா? உன் அத்தனை தேவைகளையும் தயக்கம் ஏதுமின்றி நிறைவேற்றும் உன் தந்தை என்ன வேலை செய்து நம் குடும்பத்தை காக்கின்றார் என்று என்றாவது நீ நினைத்ததுண்டா? அந்த வேலையில் எத்தனை வலிகள் இருக்கும் என்று என்றாவது நீ உணர்ந்ததுண்டா? நீ பள்ளிக்கு செல்லும் வழியிலோ அல்லது வெளியூர் செல்லும் வழியிலோ இந்த உலகத்து சராசரி மனிதர்கள் செய்யும் பல்வேறு வேலைகளை உன்னிப்பாக கவனித்துப்பார். ஒவ்வொரு வேலையிலும் பல வலிகள், பல சங்கடங்கள், பல துன்பங்கள் மறைந்து இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக வாகனம் ஓட்டுபவர்கள் அதிக வாகன நெருக்கம் மிகுந்த சாலைகளில் வாகனம் ஓட்டுவது அடுத்த நொடியில் நாம் உயிரோடு இருப்போமா என்ற சந்தேகத்தோடே அவர்கள் தினம் தினம் பணி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். கட்டடம் கட்டுபவர்கள் வளர்ந்து வரும் நகர்மயமாதலின் விளைவாக உயரமான பல கட்டடங்களில் கட்டுமான பணி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். கரணம் தப்பினால் மரணம் என்பதே அவர்களுடைய நிலை. உங்கள் பெற்றோர் கூட அத்தகைய பணியினை செய்பவர்களாக இருந்தால் காலையில் பணிக்கு செல்பவர் உயிரோடு வீடு திரும்புவாரா என்பதே கேள்விக்குறியாக இருக்கின்றது இந்த காலகட்டம். ஆடு மேய்ப்பவர்கள் ஆட்டின் வேகத்திற்கு ஏற்றாற்போல் நடக்க வேண்டும். எந்நேரமும் சுட்டெரிக்கும் வெயிலிலேயே நிற்க வேண்டும். முட்புதர்கள் மலைகளிலெல்லாம் நடக்க வேண்டும். சில வேளைகளில் ஏதேனும் ஆடுகள் நடக்க முடியாமல் படுத்துவிட்டால் அத்தகைய ஆடுகளை சுமந்தும் வர வேண்டும். விறகு வெட்டுபவர்கள் உயரமான மரங்களில் உயிருக்கு உத்தரவாதமின்றி ஏறி விறகு வெட்ட வேண்டும். வெட்டிய விறகினை வண்டியில் ஏற்றுவதற்கு பல தொலைவுகள் சுமந்து வர வேண்டும். சுமப்பதோடு மட்டுமல்ல, வண்டியில் ஏற்றுவது என்பது மிக மிக கடுமையான ஒரு வேலை.
கல் உடைப்பவர்கள் பாறையில் கல் உடைக்கின்ற பொழுது பாறையோ மண்ணோ சரிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கிணற்றில் கல் உடைக்கின்ற பொழுது கிணறு சரிந்து மூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கல் உடைக்கின்ற பொழுது சில கற்கள் தெறித்து வந்து தாக்கக்கூடும். தினம் தினம் உயிருக்கு உத்தரவாதமில்லாத இந்த வேலையினை அவர்கள் செய்வது யாருக்காக? அவர்கள் பெற்ற குழந்தைகள் உங்களுக்காக மட்டுமே. பெயிண்டர்கள் உயரமான கட்டடங்களில் ஒற்றை கயிற்றில் தொங்கியபடி பெயிண்டடிக்கும் பெயிண்டர்களை பார்த்திருக்கின்றீர்களா? மேலிருந்து பிடித்து கொள்ளும் ஒருவரையும் அந்த ஒற்றை கயிற்றையும் நம்பி அந்தரத்தில் தொங்கி பெயிண்டடிக்கும் வேலையை செய்கின்றார். ஒரு சிறிய தவறு நடந்தால் கூட மரணம் நிச்சயம். இத்தகைய ஆபத்தான வேலையினை யாருக்காக செய்கின்றார்கள்? அவர்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுக்காக மட்டுமே. இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி இரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைத்துத்தான் உன் பெற்றோர் உன்னை வளர்க்கின்றார்கள். உனது அப்பா மற்றும் அம்மாவின் உழைப்பை, அவர்கள் படும் கஷ்டங்களை எண்ணி பார்க்காமல் படிப்பை மறந்து செல்போனும் கையுமாக திரிகின்றீர்களே. அப்பாவின் முக்கியத்துவத்தை அப்பாவை இழந்து வாழும் உனது பள்ளியில் படிக்கும் உனது நண்பனிடம் கேட்டு தெரிந்து கொள். அப்பா எவ்வளவு முக்கியமானவர், அம்மா எவ்வளவு முக்கியமானவர் என்பது அப்போதுதான் உனக்கு தெரியும். நீ கேட்டவுடன் உனது அப்பா அனைத்தையும் வாங்கி தருகின்றார். ஆனால் அப்பா இல்லாத குழந்தைகள் யாரிடம் கேட்டு பெறும்? நீ வீட்டிலிருந்து வெளியே செல்லும்போது அப்பாவுடன் கைகோர்த்து மகிழ்ச்சியாக செல்கின்றாய். ஆனால் அப்பா இல்லாத உனது நண்பன் யாருடன் செல்வான்? உனது பெற்றோர் உன்னிடம் எதிர்பார்ப்பது என்ன? செல்போனில் விளையாடாமல் பாடங்களை படி என்பது மட்டும்தானே? பல தியாகங்களை செய்து உனக்காக உழைக்கும் உனது பெற்றோருக்காக நீ படிக்கக்கூடாதா? ஒருவேளை நீ சொல்லலாம், எனக்கு பொழுது போகவில்லை, ஆகவே எப்போதாவது தான் நான் செல்போன் பார்க்கின்றேன் என்று. நாங்களெல்லாம் சிறுவயதில் படிக்கும் பொழுது சிறிது சோம்பலாக இருந்தால் பொழுது போவதற்காக என்ன செய்வோம் என்று உனக்கு தெரியுமா? படிப்பிற்கு இடையே சிறு சிறு கதைகள் எழுதியிருக்கின்றோம், சிறிய கவிதைகள் எழுதியிருக்கின்றோம், அழகான ஓவியம் வரைந்திருக்கின்றோம்.
இடையிடையே வீட்டை பராமரிப்பது, அம்மாவிற்கு சமையல் வேலைகளில் உதவி செய்வது, பூச்செடிகளை நடுவது, அவற்றை பராமரிப்பது, காய்கறி செடிகளை நடுவது, அவற்றை பராமரிப்பது, சிறிய நிலங்கள் இருந்தால் அவற்றை பார்ப்பது, பராமரிப்பது, கோழி வளர்ப்பது, சிறிய ஆடுகள் வளர்ப்பது, வண்ண மீன்கள் வளர்ப்பது போன்ற பல்வேறு வேலைகளை செய்துதான் எங்கள் பொழுதை போக்கினோம். நாங்கள் படிப்பிற்கு இடையே பொழுதுபோக்கிற்காக செய்த அத்தனை பணிகளிலும் ஒரு நோக்கம் இருந்தது. அந்த பணிகள் எதிர்கால எங்கள் வாழ்விற்கு எங்களை பட்டை தீட்டியது. ஆனால் நீங்களோ அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை செல்போனும் கையுமாக திரிகின்றீர்களே. இதை பார்க்கும் உங்கள் பெற்றோரின் கண்ணில் கண்ணீர் வருவதை என்றாவது நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? உங்கள் எதிர்காலத்தை எண்ணி அவர்கள் வேதனைப்படுவதை என்றாவது உணர்ந்திருக்கின்றீர்களா? நீங்கள் செல்போனிலேயே உங்கள் பொழுதை கழிப்பதால் உங்களுக்கு கிடைக்கும் நன்மை என்ன? அது உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு எப்படி உதவப் போகின்றது? செல்போனில் பொழுதை கழித்து உங்கள் பள்ளி படிப்பை பாழாக்கிவிட்டால் உங்கள் எதிர்காலம் என்னவாகும்? நான் ஆட்டோ ஓட்டுகின்றேன், கொத்தனார் வேலை செய்கின்றேன், ஆடு மேய்க்கின்றேன், விறகு வெட்டுகின்றேன், கல்லுடைக்கின்றேன், கட்டிடங்களுக்கு பெயிண்ட் அடிக்கின்றேன். ஆனால் எனது மகன் மட்டும் இத்தகைய பணிக்கு வரக்கூடாது, சிறந்த அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தானே உனது பெற்றோர்கள் உன்னை பள்ளிக்கூடம் அனுப்பி படிக்க வைக்கின்றார்கள். நீ எப்போதும் செல்போனும் கையுமாக திரிந்தால் உனது பெற்றோரின் எண்ணம் நிறைவேறுமா? உனது வாழ்க்கை ஒளி பெறுமா? பெற்றோர்கள் இரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து சேர்த்த காசையெல்லாம் உனது கல்விக்காக செலவு செய்துவிட்டு இறுதியில் நீயும் கூலி வேலைக்கு சென்றால் உனது பெற்றோருக்கு மதிப்பு கிடைக்குமா? உன்னை இந்த சமுதாயம் மதிக்குமா? இல்லை உன்னுடன் பயின்ற உனது வகுப்பு தோழர்கள்தான் உன்னை எதிர்காலத்தில் மதிப்பார்களா? படிக்கும் வயதில் செல்போனும் கையுமாக திரிகின்றாயே, உனது பெற்றோரின் காலத்திற்கு பிறகு உனக்கு உணவளிப்பது யார்? உனக்கு உடை வாங்கி தருவது யார்? உனது குழந்தையை படிக்க வைப்பது யார்? பராமரிப்பது யார்? நீ இப்போது படிக்கும் வயதில் செல்போனில் விளையாடும் விளையாட்டு உன்னை பராமரிக்குமா? உனக்கு உணவளிக்குமா? உனக்கு உடை வாங்கி தருமா? உனது குழந்தைகளை படிக்க வைக்குமா? உனது குழந்தைகளை பராமரிக்குமா?
அன்பு குழந்தைகளே, பெரியவர்கள் ஒருவரை வாழ்த்துகின்ற பொழுது நூறாண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் எவரும் நூறாண்டுகள் வாழ்வதில்லை. தோராயமாக எண்பது ஆண்டுகள் ஒருவர் வாழ்ந்தாலே அது சிறப்பான வாழ்வுதான். நீங்கள் ஒருவேளை எண்பது ஆண்டுகள் இந்த உலகில் வாழ்வீர்களேயானால் அதில் பதினைந்து ஆண்டுகள் மட்டுமே நீங்கள் உங்களது கல்விக்காக செலவு செய்வீர்கள். மீதமுள்ள அறுபத்தைந்து ஆண்டுகள் நீங்கள் கல்வி கற்க தேவையில்லை. அந்த அறுபத்தைந்து ஆண்டுகள் நீங்கள் மகிழ்ச்சியோடு சுலபமான வாழ்க்கை வாழப்போகின்றீர்களா, இல்லை கவலையோடு கடினமான வாழ்க்கை வாழப்போகின்றீர்களா என்பதை தீர்மானிப்பதே நீங்கள் கல்வி கற்கும் வெறும் பதினைந்தே ஆண்டுகள் மட்டுமே. இதைத்தான் ஒரு சினிமா பாடலாசிரியர் இளமையில் உழைத்தவன் முதுமையில் சிரிக்கின்றான், இளமையில் சிரித்தவன் முதுமையில் உழைக்கின்றான் என்று ஒரு பாடல் வரியில் எழுதியிருக்கின்றார். உன்னை பொறுத்தவரையில் இளமையில் உழைத்தவன் என்றால் இளமையில் கல்வி கற்றவன் என்று பொருள். இளமையில் சிரித்தவன் என்றால் இளமையில் செல்போன் பார்த்து தனது பொழுதினை வெட்டியாக கழிப்பவன் என்று பொருள். இத்தகையோரின் எதிர்கால வாழ்க்கை கசப்பாகத்தான் இருக்கும். எப்படியெல்லாம் கசப்பாக இருக்கும் என்று உனக்கு தெரியுமா? உன்னுடன் படித்தவன் எதிர்காலத்தில் பெரிய மாடி வீட்டில் இருப்பான். நீயோ குடிசை வீட்டில், ஓட்டு வீட்டில் இருக்கும் நிலை வரும். உன்னுடன் படித்தவன் பெரிய விலை உயர்ந்த புதிய காரில் பயணம் செய்வான். ஆனால் நீயோ நடந்து செல்வாய் அல்லது ஓட்டை சைக்கிளில் செல்வாய். உன்னுடன் படித்தவன் விலை உயர்ந்த ஆடை அணிந்து இச்சமுதாயத்தில் வலம் வருவான். ஆனால் நீயோ கிழிந்த கரைபடிந்த ஆடைகளுடன் திரிவாய். உன்னுடன் படித்தவனை இந்த சமுதாயம் மதிப்போடு வைத்திருக்கும். பல கற்றறிந்த அறிஞர்களோடு பல மேடைகளில் அவன் தென்படுவான். ஆனால் நீயோ மதிப்பிழந்து மரியாதை இழந்து தெருகோடியில் தென்படுவாய். ஆகவே குழந்தைகளே, உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிப்பது நீங்கள் மட்டுமே. அதற்கு தடையாக இருக்கின்ற இந்த செல்போனை தயவு செய்து தூக்கி எறியுங்கள். வெறும் பதினைந்து ஆண்டுகள் உங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துங்கள். எதிர்வரும் அறுபத்தைந்து ஆண்டுகள் நீங்கள் மகிழ்ச்சியோடு நிம்மதியாக சிறப்பான வாழ்க்கையினை வாழலாம். உன்னை நினைத்து உன் அப்பா அம்மா மகிழ்ச்சி கொள்வர். நன்றி, வணக்கம்.